கோவை மாவட்டம் வடவள்ளி அடுத்த ஒருங்கிணைந்த மகாராணி அவென்யூ ஐந்தாவது பேஸ் பகுதியில் அமைந்துள்ள பூங்கா வளாகத்தில் அப்பகுதி மக்கள் பயனடையும் வகையில் இலவச மருத்துவ முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை மாவட்டம் வடவள்ளி அடுத்த மகாராணி அவென்யூ பகுதியில் ஒருங்கிணைந்த மகாராணி அவென்யூ குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பாகவும் வடவள்ளி ஏரோ மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பாகவும் மற்றும் ஸ்கந்தா பல் மருத்துவமனை சார்பாக இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது இந்த முகாமினை ஒருங்கிணைந்த மகாராணி அவென்யூ குடியிருப்போர் நல சங்கத்தின் தலைவர் செந்தில்குமார் ஆரோ மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் மருத்துவரும் நிர்வாக இயக்குநருமான ரசீப் கான் மற்றும் வடவள்ளி ஸ்கந்தா பல் மருத்துவமனை நிர்வாக இயக்குனரும் மருத்துவருமான கிருஷ்ண ஆகியோர் துவக்கி வைத்தனர் இந்த முகாமில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு எடை உயரம் ரத்த அழுத்த பரிசோதனைகள் சர்க்கரை அளவு பரிசோதனைகள் கொழுப்பு பரிசோதனைகள் நுரையீரல் செயல்பாட்டு பரிசோதனைகள் செவித்திறன் குறைபாடு பரிசோதனைகள் எலும்பு அடர்த்தியான பரிசோதனைகள் பிசியோதெரப்பி பரிசோதனைகள் மூட்டுவெளி பரிசோதனைகள் மற்றும் பற்கள் சம்பந்தப்பட்ட பரிசோதனைகள் என பல்வேறு பரிசோதனைகள் பொதுமக்களுக்கு இலவசமாக செய்யப்பட்டு அதற்கான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது இந்த முகாமில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர் இந்த முகாமை ஆரோ மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் நிர்வாக அதிகாரி ரமேஷ் மந்திரி மற்றும் ஒருங்கிணைந்த மகாராணி குடியிருப்போர் நல சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமரன் ஆகியோர் இணைந்து சிறப்பாக ஒருங்கிணைத்து இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது சார் அனைவருக்கும் வணக்கம் எனது பெயர் செந்தில்குமார் நாங்கள் வந்து யுனைட் மகாராணி ரெசிடன்ஸ் அசோசியேஷன்லேருந்து வந்திருக்கோம் நாங்கள் வந்து இப்போது ஏரோ மல்டி ஸ்பெஷாலிட்டியும் ஸ்கந்தா டெங்கில் கேர் சேர்ந்து இணைஞ்சு ஒரு பெரிய மருத்துவ முகாம் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடத்திருக்கோம் இதில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானவர் வந்து கலந்து கொண்டு பெரும் பயனடைஞ்சு மகிழ் மகிழ்ச்சியோட வெளியில் போயிருக்காங்க அங்கே பல்வேறு விதமான பரிசோதனைகள் நடந்திருக்கு இதே போல் வருஷ வருஷம் நாங்கள் நடத்துறதுக்கான ஆய்வுகளையும் மேற்கொண்டிருக்கோம் இவங்களோட சப்போர்ட் ரொம்ப பெரிதாகவும் உதவியாக இருந்தது இந்த டைம் இதுக்கு மிக்க நன்றியாக நாங்கள் கொள்கிறோம் நன்றி வணக்கம் எனது பெயர் ரமேஷ் மந்திரி நான் ஏரோ மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிடல் மருத்துவமனையில் நிர்வாக அதிகாரியாக உள்ளேன் இங்கே கோவை மாவட்டத்தில் வடவெளியில் மகாரணி அதாவது ஒருங்கிணைந்த மக ஒருங்கிணைந்த மகாரணி அவென்யூ சார்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ முகாம் வந்து இருக்காங்க அவங்க வந்து கோவை மாவட்டத்தில் யாரோ மல்டி ஸ்பெஷலிட்டி ஹாஸ்பிட்டலும் ஸ்கந்தா டென்டல் மருத்துவம் சார்பாக வந்து ஒரு மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது ஸோ நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இது கருதி இங்கே இருக்கிற மகாராணி அவென்யூ இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு சேவை செய்ய எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த மகாராணி அதாவது ஒன்று ஒரு ஒருங்கிணைந்த மகாராணி அவென்யூ அசோசியேஷன் அசோசியேஷனுக்கு எங்களது மருத்துவமனையின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்